மக்களே வணக்கம். நான் இருக்கிறது மதுரை. அதிகாலையில் மதுரை மக்கள் வந்து ரொம்ப சத்தான ஆரோக்கியமான ஒரு சிற்றுண்டி உணவு வந்து தினசரி சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கத்தை நீண்ட ஆண்டு காலமாக கடைபிடிக்கிறாங்க. என்ன உணவு பழக்கம் அப்படின்னா புட்டு சாப்பிட்றாங்க. கேழ்வரகு மற்றும் சிறுதானியம், அரிசி இதில் செய்யப்படக்கூடிய நாட்டு சர்க்கரை கலந்து தேங்காய் துருவி போட்ட ஒரு ஆரோக்கியமான ஒரு சிற்றுண்டியை வந்து மதுரையில் உள்ள நகர்ப்புற பகுதியில் உள்ள மக்கள் நீண்ட ஆண்டு காலமாக இவங்களுக்கு கிடைக்குது. இந்த புட்டை வந்து வியாபாரமாக விற்பனை செய்யக்கூடிய சின்ன சின்ன வியாபாரிகள் இந்த சுற்று வட்டாரங்களில் நிறையா இருக்கிறாங்க. நாம் அப்படி வந்து ஜோசப் அப்படிங்கிற ஒரு புட்டு வியாபாரி ஐயாவை வந்து அதிகாலையிலே வந்து கீழவாசல் பகுதியில் வந்து சந்திக்க வந்திருக்கிறோம்.
காலையில் எல்லா வீட்டுக்கும் டிப்பனா டிப்பன் மாதிரி வந்து பத்து ரூபா ஒன்று ரெண்டு சாப்பிடுவாங்க. ஒன்று பத்து ரூபா.
என்னென்ன புட்டுனா
கேப்பை அரிசி, keppai puttu arisi puttu. பன்னெண்டரை மணிக்கு எழுந்திரிப்போம்.
ஏழு
பன்னெண்டரை மணிக்கு எழுந்திரிச்சு நாலரை மணிக்கெலாம் முடிச்சு தயாரிச்சிடுவோம். நாலரைலேருந்து ஆறுக்குள்ளே பொட்டணம் போட்டுருவோம்.
பத்து
ஆறு பத்துக்கெலாம் இங்கே வந்துடுவோம். ஆறு ஆறரைக்குள்ளே.
தலைக்கு ஆயிரம் சம்பாதம் பத்தாயிரம், டீ ஆயிரம், பதினாறாயிரம்
ஆமாம், அப்போ நைட்டு தூக்கம்லாம் கிடையாது.
தூக்கம்லாம் கிடையாது.
ரூபாய்.
இருபது
பன்னெண்டரை பன்னெண்டரை மணிக்கு எழுந்திரிப்போம்.
அப்போ தூங்குறதெல்லாம் என்ன டைம் தூங்குவீங்க?
பகலில் தூங்கிக்குவோம்.
இருபத்தஞ்சு வருஷமா இதே தான்.
இது இந்த இந்த இடத்துல இருபத்தஞ்சி வருஷம், நான் நாற்பது வருஷமாக பார்க்குறேன்.
தொடக்கத்தில் நாலு நாள் இல்லை, தொடக்கத்தில் நாலு நாள் விற்றீங்களா?
நாற்பது வருஷமாக பார்க்குறேன். நாலண்ணா எட்டண்ணா தொடக்கத்தில் விற்றோம் எண்பத்தி நாலில்.
அப்புறம் ஒரு
இங்கே வந்து இங்கே வந்து ஒரு ரூபா போட்டோம் மொதல், அப்புறம் ரெண்டு ரூபா, அப்புறம் அஞ்சு ரூபா, இப்போ பத்து ரூபா ஆயிடுது.
ஏய் சீக்கிரம் வா மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள போயிட்டு வா. ஒன்று கொடுங்க, ரெண்டு சாப்பிட்றதுலாம் வயசு போயிட்டுனே.
அவுத்து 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 விடு, அவுத்து.
அண்ணாச்சி, எத்தனை சாப்பாடு வந்தாலும் கேழ்வரகு புட்டுக்கு ஈடாகாது. உடம்புக்கு ஆரோக்கியமானது, நோய் நொடியை கட்டுப்படுத்தக்கூடியது, எந்த நோய் நொடியை அட்டாக் ஆகாது. மக்கள் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய பொருள்.
நீங்கள் காலையில் டெய்லி சாப்பிட்ருவீங்க?
டெய்லி காலைல சாப்பிடுவோம். நல்லா உடம்புக்கு ஆரோக்கியம் உள்ள சாப்பாடு இது.
புட்டு இவர்கிட்ட வாங்கிட்டு போவேன். வாங்கி பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். இந்த காலத்து உணவுனால் நல்லா ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். பிள்ளைக விரும்பி சாப்பிடுதுங்க.
வீட்டுக்கு வாங்கிட்டு
வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடுவோம்.
டெய்லி வந்து வாங்கிட்டு தான் போகிறேன். பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு சாப்பிடுங்க. ரெண்டாவது நாங்கள் காலையில் வேலைக்கு போகிறனால டீ காஃபியை தவிர்த்துட்டு இந்த புட்டை வாங்கி சாப்பிட்டுக்கிறது. கேப்பை arisi puttu ரெண்டுமே இருக்குதுங்க. ரெகுலராக வாங்கிக்கிறது.
நீங்கள் சின்ன வயசுலலாம் வீட்டுல செஞ்சு
வீடுகளில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ யாரும் செய்கிறது இல்லைல்ல. இப்போ எங்கே நேரம் சரியாக இருக்குது, அதனால் எதுவுமே செய்கிறது இல்லை வீட்டுகளில். அதனால் இப்படி வாங்கிக்கிறது. ஆனால் இங்கே நல்லாயிருக்கும்.
அண்ணே கருப்பு ஒன்று, வெள்ளை ஒன்று.
என்ன சாப்பிடுவீங்க?
பிடிங்க.
பையன் வர்ற பூரா அப்படிதான்.
ஆ பிடி பிடிங்க. ஆ பிடிங்க.
முந்தி ஒரு தடவை போயிலே அப்படிதான் சாப்பிட மாட்டேங்கிறீங்க.
ம் நாலனா ஐம்பது காசு இப்படி தொடங்கி ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த காலகட்டத்தில் இருந்து இன்னைக்கு பத்து ரூபாய் விலை வரைக்கும் வந்து விற்பனை செய்கிறாங்க. பொட்டணமாக இலை வச்சு மடித்து விற்பனை செய்கிறாங்க. சின்ன குழந்தைகளுக்கு அஞ்சு ரூபாய்க்கும் இதில் விட கொஞ்சம் குறைவான அளவு போட்டு சின்ன பொட்டணமும் வச்சு விற்பனை பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் காலையில் ரொம்ப சத்தான உணவு, அதிகாலை உணவு சிற்றுண்டியாக வந்து சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம், ரொம்ப சத்தான ஒரு உணவு சாப்பிடக்கூடிய ஊர் பகுதிகளில் மதுரை இந்த நகர்ப்புற பகுதிகளில் உள்ள மக்களும் இந்த பாரம்பரியமான புட்டுகளை வந்து இன்ன வரைக்கும் வந்து ஒரு சாப்பாட்டு பழக்கமாக கடைபிடிக்கிறாங்க. இது போல் புட்டு சாப்பிடக்கூடிய பழக்கம், அதிகாலை சிற்றுண்டியாக சாப்பிடக்கூடிய பழக்கம் உங்கள் ஊர் பகுதிகளில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். மதுரையில் இந்த கீழவாசல் இந்த சுற்று வட்டார பகுதிகளில் நிறைய இது போல் சின்ன சின்ன வியாபாரிகள் வந்து புட்டு விற்பனை பண்ணுறாங்க அதிகாலையிலே. என்ன காரணம், இந்த பகுதியில் நிறைய வந்து மருத்துவமனை இருக்கிறதுனால மருத்துவமனைக்கு காலையிலே வந்து பேர் டோக்கன் கொடுக்கறதுக்கு மக்கள் வந்து கூட்டமாக வந்துடுறாங்க. அவங்களோட பசி போக்குறதுக்கும் ஒரு சிற்றுண்டியாகவும் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களோட நீண்ட கால ஒரு ஆரோக்கியமான உணவாகவும் காலை சிற்றுண்டியாக இந்த புட்டுகளை ரொம்ப விரும்பி சாப்பிட்டு போகிறாங்க. வீடுகளுக்கும் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கும் வாங்கிட்டு போகிறாங்க.
ரொம்ப சத்தான ஒரு உணவை வந்து அதிகாலையிலே சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் இந்த மதுரை மக்கள் வந்து நீண்ட ஆண்டு காலமாக கடைப்பிடிக்கிறாங்க. மதுரைக்கு ரொம்ப விடிய காலம் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாடுகளில் ஒன்று இந்த புட்டு.